அன்பார்ந்த மக்களே, நேற்றைய தினம் ஒரு கருப்பு நாள். It's a political tragedy. நம் மனசாட்சியை உலுக்கக்கூடிய ஒரு விஷயம் நடந்தது. நம்ம யாருனாலையும் தூங்கியிருக்க முடியாது. உண்மையாக மனசாட்சிக்கு பயந்து வாழக்கூடிய மக்கள் யாருனாலையும் தூங்கியிருக்க முடியாது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 39 பேர் ஒரு ஸ்டாம்பீட்னால கரூரில் இறந்து போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் ட்ராஜடி India வில் நடந்து நான் கேள்விப்பட்டதில்லை. அதாவது ஒரு அரசியல் கூட்டத்துக்கு சென்ற மக்கள் கூட்ட நெரிசலில் மூச்சு திணறலால் அங்கே டீஹைட்ரேட் ஆகி இறந்து போகிறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த டிவியை பார்க்குறதுக்கே நமக்கு மனசு பதப்பதப்பாக இருந்துச்சு. காரணம் என்னென்னா, ஒரு காணொளி, ஒரு தந்தை சொல்கிறார், அவரோட மகன் இறந்து கிடக்கிறாரு. பார்த்து, என் புள்ள பாருங்கள் சார், அவனை ஃபோக்கஸ் பண்ணுங்கள் சார், அவன் முகத்தை காட்டுங்க சார், அவன் பாருங்கள் சார், என்னை என் புள்ள சார், அவனை மிதித்து செத்து போகிறான் சார் என் முன்னாடி, அவனை தூக்கும் போதே தெரியும் சார் எனக்கு அவன் இறந்து போயிட்டான் அப்படின்னு. அப்போ அந்த தந்தைக்கு எவ்வளோ வலி இருந்திருக்கும். இதே போல் இன்னொரு காணொலி பார்க்குறேன், அதில் அங்கேருந்து ரிப்போர்ட்டர்ஸ் நமக்கு அனுப்புகிறாங்க. அப்போ அதில் பார்க்கும்போது கரூரில் ஒரு பெண்மணி, கர்ப்பிணி பெண்மணி, அவங்களோட ஹஸ்பண்டை இழந்து அவங்க துடிக்கக்கூடிய அந்த விஷயங்களை பார்க்கும்போது உண்மையிலேயே நம்ம எல்லாருமே துடிச்சு போயிட்டோம். அதுவும் பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலேயே பெரிய ஒரு கொடூரமான ஒரு தண்டனை என்னென்னா, தாய் தந்தையர் இருக்கும்போது அந்த குழந்தை இறக்கிறது தான். இந்த சம்பவம் அங்கே நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 9 குழந்தைங்க இறந்து போகிறாங்க, 39 பேர் இறந்து போகிறாங்க. இது எவ்வளோ பெரிய துயரமான சம்பவம். அப்போ இந்த சம்பவம் நடந்த உடனே நம்மளோட கடமை என்ன அப்படின்னா, இதை பற்றி நாம் பேச வேண்டும். எப்படி இப்படி நடந்துச்சு? அதாவதுங்க, உலகத்திலேயே அறிவார்ந்த சமூகம், உலகத்திலேயே பழமை வாய்ந்த மொழி, இவ்வளோ ஒரு ரிச் சிவிலைசேஷன் எங்கே வரைக்கும் இப்போ தான் வந்து கான்குவெஸ்ட் அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனால் எத்தனை ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட 1100 அந்த டைமில் ராஜராஜ சோழன் கடல் தாண்டி, ராஜேந்திர சோழன் கடல் தாண்டி சென்று எவ்வளவோ சாதனைகளை படிச்சிருக்காரு. கங்கை கொண்டான்ங்கிறாங்க, கடாரம் கொண்டான்ங்கிறாங்க. அப்போ இந்த இந்தியன் சப்கான்டினென்ட்டே ஆளக்கூடிய மக்களாகிய நாம கடைசியில் எப்படி ஆயிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செல்ஃபி எடுக்கிறது, இந்த கூட்ட நெரிசலில் போய் நின்று அவரை பார்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்துடக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி போய் நின்று நம் குடும்பத்தை இழந்து இன்னைக்கு அனாதையாக நிற்கக்கூடிய பல பேர் பார்க்கணும். ஒரு குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் இறந்து போயிட்டாங்க. அப்போ ஒரு ஜென்ரேஷனே போச்சுல. அப்போ இந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசியே ஆகணும். ஸோ முதல் இங்கே யாரை பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய ஆளும் அரசு, இந்த திமுக அரசு, இந்த திறனற்ற திராணியற்ற ஒரு குடும்பத்துக்கு வேண்டி நடக்கக்கூடிய ஒரு அரசு அப்படின்னா இந்த திமுக அரசு தான். அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, 2-3 நாளாகவே திமுக அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, திமுக பெருமக்களாக இருந்தாலும் சரி, எல்லாம் கண்ணீர் மல்க தான் உட்காந்துருக்காங்க. அந்த கல்வியில் சிறந்து வழங்கும் தமிழகம் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் வச்சாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அழுகிறாரு, திமுக பிரமுகர்கள்லாம் அழுகிறாங்க. ஏன்னா உணர்ச்சி வச பொங்கல் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
நேற்று பார்த்தீங்க அப்படின்னா கரூரில் இந்த சம்பவம் நடக்குது, துயரச்சம்பவம் நடக்குது. அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடியோ ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அதில் நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அழுறாரு. அந்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஐயோ, படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு. இந்த சின்ன சின்ன பிள்ளை.
கதறாரு. என்ன கதறாரு? சொன்னாங்களேடா, அப்படி பண்ணிட்டீங்களேடா அப்படின்னு. நான் என்ன கேட்குறேன், 66 மக்கள் 2024இல், எப்படி 2024இல் இந்த விஷச்சாராயத்தை குடிச்சு 66 மக்கள் இறந்து போகிறாங்க உங்கள் ஆட்சியில். இத்தனை நாள் டாஸ்மாக நடத்தி மக்களை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, குடிக்க வச்சு நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது போக விஷச்சாராயம் உங்கள் மூக்குக்கு கீழே நடந்திருக்கு. பக்கத்தில் கோர்ட் பில்டிங், டிஸ்ட்ரிக்ட் பில்டிங்ஸ் எல்லாம் இருக்குது, அந்த இடத்துல நடந்திருக்கு. கண்ணுக்குட்டி திமுக காரன் அவன் பண்ண வேலையினால 66 பேர் செத்து போனாங்க. அடுத்த ஃப்ளைட்டு பிடிச்சி இன்னைக்கு போகக்கூடிய சிஎம் அன்னைக்கு ஏன் போகல? 66 பேர் உங்கள் ஆட்சியில். இது என்ன 1970ஓ கிடையாது, 80ஓ கிடையாது. டாஸ்மாக் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு, சாராயம் வந்து தண்ணி மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கும் மேலே காசு வேணும்ட்டு இவனுங்களை அளவு பண்ணி இந்த ராஸ்கல்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கும்போது 66 பேர் செத்து போகிறாங்களே, அப்போ உங்க சிஎம் போல. அப்போ இந்த அழுகையெல்லாம் நம்ம பார்க்கலையே. பெனிக்ஸ் ஜெயராஜ் கொலை வழக்கு, அப்போ எல்லாரும் ஆப்போசிஷனில் இருக்கும்போது குடும்பமே அங்கே போய் உட்காந்துருந்தது. உட்காந்துருக்கணும், எதிர்கட்சியோட வேலை அதுதான். ஆனால் உன் ஆட்சியில் அஜித்குமார் இறந்தபோது என்ன பண்ணீங்க நீங்கள்? ஸோ இந்த கேள்வியெல்லாம் வரும் இல்லை. இன்னைக்கு மட்டும் ஏன் உங்களுக்கு கண்ணீர் வருது? கரெக்டாக எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி மட்டும் ஏன் இப்படி கண்ணீர் மல்க நீங்கள் ஒரே அழையா அழ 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 அப்படின்னு அழுதுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாரும் எழுப்புறாங்க. ஸோ இந்த கேள்வி வந்து இயல்பாக எல்லாருக்கும் வரும். அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே இடத்துல ஜோதிமணி அவர்கள், எங்கடா கரூர் எம்பியை காணோம், இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹா எல்லாரும் பார்த்துட்டாங்க, அட்டென்ஷன் நம்ம பக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. திபு திபு திபுன்னு ஓடுறாங்க. எங்கே ஓடுறாங்கன்னு நீங்கள் கேட்கலாம். மரண வீட்டுக்கு பார்த்து ஐயோ அப்படின்னு நெஞ்சில் அடிச்சுட்டு ஓடுவாங்க பார்த்தீங்களா நம்ம தாய்மார்கள், அந்த மாதிரி ஓடுறாங்களா? கிடையாது. காரை விட்டு இறங்கி ஏர்போர்ட்டுக்கு ஓடுறாங்க. ஏர்போர்ட்டில் ஓடி போய் நீ என்ன பண்ண போகிறீங்க? அங்கே என்ன பஸ்ஸை பிடிக்க போகிறீங்களா? இல்லை ஷேர் ஆட்டோ பிடிக்க போகிறீங்களா? ஒரு டெசிக்னேட்டட் டைமில் தான் வந்து அங்கே இந்த விமானம் எடுக்கப்படும். நீங்கள் ஓடி போகிறீங்கன்னா என்ன காட்ட விரும்புறீங்க? நாங்கள் பதவச்சு போய் கிடக்கிறோம் அப்படிங்கிற ஒரு இம்ப்ரெஷனை காட்ட விரும்புறீங்களா? எதுக்கு அங்கே ஓடி போகிறீங்க? இந்த ஓடி போகிறது, இந்த அழறது, அப்புறம் வந்து ஒரு எமோஷனல் ஆகக்கூடிய மினிஸ்டர்ஸ் நமக்கு தேவையில்லை. எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து அக்கௌண்டபிலிட்டியோட நின்று மக்களை ஃபேஸ் பண்ணி மக்களுக்கு உண்டான அந்த சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய அமைச்சர்கள் தான் நமக்கு தேவை. ஆனால் இவங்களுக்கு எல்லாமே இந்த ட்ராமா பண்ணியே பழக்கிறதுனால ஓடுறாங்க. இதே மாதிரி தான் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி போய் படுக்கிறது, பாராளுமன்றத்தில் கொரட்டை விட்டு தூங்குறது, இதே வேலையாக வச்சுருந்தாங்க. ஜோதிமணி ஒரு பக்கம் இப்படி இருக்கும்போது இன்னொரு பக்கம் பாருங்க, செந்தில் பாலாஜி அவர்கள். செந்தில் பாலாஜி அவர்கள் ஒன்றும் இல்லைங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கரூரில் திரு MK Stalin அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களை பார்த்து என்ன சொன்னார்னா, அதாவது இங்கே கோகுல்னு ஒரு பையன், இங்கிருந்து கோகுல்னு ஒரு பையன் காணாமல் போனதுக்கு காரணம் இந்த செந்தில் பாலாஜி அப்படின்னு சொன்னார். யார் சொன்னா? திரு MK Stalin அவர்கள் செந்தில் பாலாஜியை பற்றி சொன்னார். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடக்கூடிய ஒரு நபர் கரப்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு, கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு, கமிஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு, வசூல் அமைச்சர், இவரை பொறுப்பை விட்டு நீக்கணும் அப்படி இப்படின்னு சொன்னது வேற யாரும் கிடையாது, திரு MK Stalin அவர்கள் தான். இப்ப அவர் கூற்றுப்படியே நம்ம போனோம்னா, இந்த இடத்துல பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் போலீஸுக்கு அழுத்தம் கொடுத்தாரா, பெருசா நீங்க பாதுகாப்பு கொடுக்காதீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்க இயல்பா எழுமா இல்லை? ஏன்னா அவரோட கேரக்டரை பத்தி அவரோட சிஎம்ஏ சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில் நாங்கள் கேள்வி கேட்குறோம். Vijay யோட அந்த பாப்புலாரிட்டி தாங்க முடியாம நீங்க இங்க போலீஸ் ஃபோர்ஸஸ்க்கு அழுத்தம் கொடுத்தீங்களா, செக்யூரிட்டி கொடுக்காதீங்க, இல்லை குடைச்சல் கொடுத்தீங்களா? இப்போ பாருங்க, உடனுக்குடன் இந்த நிவாரணம் 10 லட்சம் கொடுக்கப்படுது. நான் என்ன கேட்குறேன், 10 லட்சம் கொடுத்தா அந்த போன உயிர் திரும்பி வந்துருமா? இதில் ஏன் நம்ம வந்து இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் இவ்வளோ கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். பல விஷயங்கள் இதில் இருக்குது. நிறைய அரசியல் நெருக்கடி கொடுக்க கொடுக்க, இப்போ ஒரு அரசியலில், அதாவது ஒரு டெமோக்ரஸியில், ஒரு ஜனநாயகத்தில் எதிர்கட்சிகள் இருக்கத்தான் செய்யும். எதிர்கட்சிகள் அப்போ அவங்களுக்கு உண்டான அந்த டிசென்டிங் ஸ்பேஸை கொடுக்கலன்னா அது ஒரு பெரிய போராட்டமாக வெடிக்கும். அது போராட்டமாக இருக்கலாம், இல்லைன்னா அவங்களால வாய்ஸை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல அப்படின்னா அசம்பாவிதங்களாக போய் முடியும். இது பல இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த ஜென்சி நேபாளில் நடந்ததுக்கும் இங்கே ஒரு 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 ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டு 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 அவனை இங்கே போ, அங்கே போ, அங்கே போ. இதில் Vijay யோட தப்பு இருக்கா, Vijay ரசிகர்களோட தப்பு இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. அதை பற்றி நம்ம பார்ப்போம். ஆனால் இவங்களோட ஒரு ஆட்டிடியூடே, பாஜகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், எதிர்கட்சிகள் யாராக இருந்தாலும் சரி, Annamalai அவர்களோட பாத யாத்திரை ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் மேலே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், சென்னையில் உள்ள எங்கேயுமே பாத யாத்திரை போகக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரோட அந்த பாத யாத்திரைக்கும் சரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். ஸோ இது எல்லாத்தையுமே போலீஸ் துறையை யூஸ் பண்ணி கான்ஸ்டண்ட்டாக போட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த கரூரில் எந்த இடம் இவங்களுக்கு டெசிக்னேட் பண்ணப்பட்டிருக்கோ அந்த இடத்த நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, கரூருக்கு நான் போயிருக்கேன், இந்த சைடு நீங்கள் போய் பார்க்கணும். அதாவது ஒரு பக்கம் ஒரு 30 to 35 அடி, இன்னொரு பக்கம் 30 to 35 அடி. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இந்த சாக்கடை இருக்குது, ஓப்பன் ட்ரைனேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அது இருக்குது. அதுக்குள்ளே விழுந்து அதில் நிறைய பேர் இறந்து போகிறாங்க. அதில் அந்த காலனியெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. அவ்வளோ கூட்ட நெரிசல். ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் பர்மிஷன் கொடுத்தீங்க அப்படின்னா அப்போ எந்த நிலைமையில எங்கள் கூட்டம் நடக்கும்? அப்போ ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதா இல்லையா? இந்த ரிஸ்க் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கறது தான் இந்த இன்டெலிஜென்ஸோட வேலை. அவங்க இன்டெலிஜென்ஸில் பல விஷயங்கள் இருக்குது. இந்த போலீஸு, நம்ம MK Stalin அவர்கள் கீழே வர போலீஸ்க்கு பல வேலைகள் இருக்குது. லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ணுறது, அதே மாதிரி இன்டெலிஜென்ஸ் முன்கூட்டியே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். அப்போ அதில் பல பிரான்ச்சஸ் இருக்குது. கியூ பிரான்ச் இருக்குது, பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது. இந்த பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த கட்சி எங்கே நடக்குது, இந்த கட்சியோட கூட்டம் எவ்வளோ வரும், அது மட்டும் இல்லை எந்த கட்சி பிரமுகர்கள் எங்கெல்லாம் போகிறாங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாஜகலேருந்து ஏதாவது ஒரு போராட்டத்தை அறிவிச்சோன்னு வைங்க, அன்னைக்கு தலைவர்கள் வீட்டிலேருந்து வெளியே வரக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு வீட்டிலேயே போய் வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த அரசியல் எதிரிகளை டார்கெட் பண்ணி இந்த போலீஸை யூஸ் பண்ணி, பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த திமுக. ஆனால் உண்மையிலே அவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா, இவ்வளோ மொபிலைஸ் ஆகும், இவ்வளோ எக்ஸ்பெக்டட் க்ரௌடு, இவ்வளோ இவங்க சொல்லியிருக்காங்க, ஆனால் இதை விட ஜாஸ்தியாக தான் வரும், ஸோ மேன் பவர் ஜாஸ்தியாக நீங்கள் கொடுக்க வேண்டும் அப்படின்லாம் ஹிண்ட் பண்ணியிருக்கணுமா இல்லையா? அது கூட பண்ணாமல் இருந்தது ரெண்டாவது பெரிய ஃபெயிலியர். ஸோ ப்ராப்பரான வென்யூ அலோகேட் பண்ணல, எத்தனை மக்கள் வருவாங்க அப்படிங்கிற விஷயத்தை உங்களால் ப்ராப்பராக கணிக்க முடியல. இதில் நிறைய அக்யூசேஷன்ஸ் என்ன இருக்குன்னா, அப்பப்போ பவர் கட் பண்ணப்பட்டிருக்கு. சார் பவர் கட் பண்ணல அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பசங்கள்லாம் டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறினாங்க சார், அதில் ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கும், அதனால் வந்து எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருக்கு. நான் என்ன சொல்கிறேன், போலீஸோட வேலையே இதை ரெகுலேட் பண்ணுறது தான். இயல்பாக அவங்க சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சார் போலீஸ் சைட்லேருந்து நாங்கள் ரெகுலேட் பண்ணோம் அப்படின்னா எங்களை தடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ரெகுலேஷனுக்கும் தடை போடுவதற்கும் வித்தியாசம் இருக்குது. அதை நுணுக்கமாக செய்கிறது தான் ப்ராப்பர் போலீசிங். அப்போ மேலிடத்துலேருந்து எப்பா அவன் விஷயத்தை அவன் ஒழுங்காக பண்ணட்டும், நீ அதுக்கு தடை போடாத, ஆனால் கரெக்டாக இருக்கக்கூடிய விஷயத்துக்கு ஆக்ஷன் எடுத்துக்கோ அப்படின்னு ஒரு திராணி இருக்கக்கூடிய அரசாங்கம் மேலே இருந்துச்சுன்னு வைங்களேன், பொலிட்டிக்கல் பாஸ் இருந்தால் போலீசிங் நல்லா செயல்படும். ஆனால் இல்லை எங்கெல்லாம் குடைச்சல் கொடுக்க முடியுமோ குடைச்சல் கொடு அப்படின்னு சொன்னால் ப்ரெஷர் தாங்காமல் இவங்களும் இன்எஃபெக்டிவாக தான் இருப்பாங்க. அதுதான் இங்கே நடந்திருக்கு. அதைத்தான் நாம சொல்ல வரோம். இந்த பவர் கட் நடக்குது, அப்புறம் இந்த போலீஸ் பர்சனல் வந்து கம்மியாக டிப்ளாய் பண்ணப்பட்டிருக்காங்க. இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் கரூரில் போய் பாருங்கள், இன்றைக்கி இந்த வீடியோ நான் எடுக்கும்போது கரூரில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ போலீஸை வந்து குதிச்சிருக்காங்க. 10 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எல்லா போலீஸையும் கொண்டு வந்து குதிச்சிருக்காங்க. அங்கே மொபிலைசேஷன் பண்ணியிருக்காங்க. ஏன் இது ஒரு 2 நாள் முன்னாடி பண்ண வேண்டியது தானே? இந்த ஒரு பெரிய குற்றச்சாட்டு இந்த ஆளும் அரசுக்கு இருக்குது. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது பை டிசைன் ஓகே ஏதோ ஒரு இவங்களுக்கு ஒரு பாடம் நடத்தணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி இது பண்ணப்பட்டிருக்கோ அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் எழுப்புறாங்க பார்த்தீங்களா? அது இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு அந்த சந்தேகம் வருது. இதை நினச்சா தடுத்துருக்கலாம். இது அவாய்டபிள் தான். ப்ராப்பர் பிளானிங், கவர்மெண்ட் மெஷினரி ப்ராப்பராக ஒர்க் பண்ணியிருந்தால் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் இது எல்லாம் பண்ணாமல் இங்கே ஒரு திமுக கூட்டத்தை எடுத்து பாருங்கள். திமுக கூட்டத்துக்கு ஆளே வரலனா கூட பல ஜீப்பில் போலீஸ் வந்து நிற்பாங்க. ஏன்? ஐயோ மந்திரி வராரு, அதுக்கப்புறம் வந்து அந்த பொறுப்பு அமைச்சர் வராரு, சிஎம் வராரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக இருக்கும். சிஎம்மோட கான்வாய் எடுத்து பாருங்க, அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஆனால் மற்ற கட்சிக்கு இருக்கும்போது இடையூறு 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 அது மட்டும் தான் இவங்க பண்ணியிருக்காங்க. எல்லா தடவையும் ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு பர்மிஷன் வாங்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு மக்களை தள்ளுறது, எதிர்கட்சிகளை தள்ளுறது இந்த ஆளும் அரசு தான். அதனால் நீங்கள் பொறுப்பேற்றுக்கணும். அந்த 10 லட்ச ரூபா கொடுத்து எஸ்கேப் ஆகிறதெல்லாம் கூடாது. அதனால தான் நீங்கள் கள்ளக்குறிச்சி இதையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். அந்த பக்கம் போனால் மக்கள் திட்டுவாங்கன்னு தெரியும். இதில் Vijay ஐ மட்டும் ப்ளேம் பண்ணி, மறுபடியும் சொல்கிறேன், Vijay ஐ மட்டும் ப்ளேம் பண்ணி இவங்க எஸ்கேப் ஆகலாம் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய விஷயம். தனிநபர் கமிஷன் அமைச்சிட்டேன், உடனே வந்து அருணா ஜெகதீஷன் கமிஷன் போட்டேன் அப்படின்னு எல்லாத்துக்கும் அருணா ஜெகதீஷன். நான் என்ன கேட்குறேன், இப்போது பொதுமக்கள் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இந்த திறனற்ற திராணியற்ற திமுக அரசு கிட்ட ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
இந்த ஆம்புலன்ஸை வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ப்ராப்பர் பிளானிங் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா, ஒரு டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனாக நீங்கள் ப்ராப்பர் பிளானிங் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் இருக்கும். கூட்டம் இங்கே நடக்க போது, இத்தனை கூட்டம் வர போகிறாங்க, அப்போ அந்த வழியாக உங்களால் ஆம்புலன்ஸ் அனுப்ப முடியாது. ஏன் அனுப்ப முடியாதுன்னா, நிறைய பேர் கேட்கலாம், சார் ஆம்புலன்ஸ் தானே சார் முக்கியம், அவனுக்கு வழி விட வேணாமா சார்? உண்மை, ஆம்புலன்ஸ் தான் முக்கியம், அதை தாண்டி தான் எல்லாமே. மக்கள் ஒரு குடிமகனோட உயிரை தாண்டி எதுவுமே கிடையாது. ஸோ அதில் டவுட்டே இல்லை. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு கூட்டம் 30-35 அடி எந்த பக்கம், 30-35 அடி எந்த பக்கம், இதில் ஒரு சைடு நீங்கள் ஆம்புலன்ஸ் அனுப்பிச்சிங்கன்னா கூட்டம் அப்படியே வந்து அது கம்மியான ஸ்பேஸுக்குள்ளே தள்ளப்படும். அங்கே தான் கூட்ட நெரிசல் ஏற்படுது. அந்த கூட்ட நெரிசல் ஏற்படுறதுனால தான் இந்த மாதிரி டெத்ஸ் நடக்குது. ஸோ அதனால் ரெண்டு விஷயம், கூட்டத்துக்கு வெளி பெரிமீட்டரில் ஒரு 10 ஆம்புலன்ஸ் 20 ஆம்புலன்ஸ் எத்தனை ஆம்புலன்ஸ் தேவையோ பேஸ்ட் ஆன் க்ரௌடு, அதை ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய TVKவை நிறுத்தி வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தை இந்த கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கணும். அதே மாதிரி வெளியில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து ரூட்டை டைவர்ட் பண்ணிட்டு தான் இந்த இடத்த ஓகே பண்ணியிருக்கணும். அது ஏன்னா எசென்ஷியல்ஸ். அப்போ இந்த விஷயம் கூட நீங்கள் பண்ணலை. இதே மாதிரி இந்த கரண்ட் கட் பண்ணும்போது என்ன ஆகுது, நாங்கள் கரண்ட் கட் பண்ணும்போது எல்லாருமே Vijay பேசுறதை கேட்கணும்னு வந்து நிற்கிறாங்க. அப்போ பேசுறது கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த க்ரௌடு வந்துட்டு கிரன்ச் ஆகுது. இந்த Vijay இங்கே நிற்கிறாருன்னா அதை நோக்கி அது கிரன்ச் ஆகுது. இதுவும் வந்து ஒரு தவறு. ஸோ அதுக்காக மேலே ஏறவன் செத்து போயிட்டா பரவாயில்ல, மேலே ஏற விடாது, அது போலீசிங். அதை விட்டுட்டு இந்த ஆம்புலன்ஸ் நடுவில் உள்ள வர்றது, அதில் பார்த்தீங்கன்னா நிறைய TVK கொடி போட்டு உள்ளே வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கேள்விகள்லாம் நிறைய இருக்குது மக்கள்கிட்ட. எதுக்கு இப்போ ஆம்புலன்ஸ் வருது, எதுக்கு இந்த பவர் கட் பண்ணப்பட்டிருக்கு, எத்தனை பேருக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க, உண்மையிலே எல்லாரும் எங்கேருந்து வந்தாங்க, செருப்பு எப்படி வீசப்பட்டது? என்ன சார் செருப்பு வீசினதெல்லாமா நம்ம என்கொயர் பண்ண முடியும்னா ரொம்ப முக்கியங்க. இந்த மாதிரி க்ரௌடு, சென்சிட்டிவான க்ரௌடு கேதர் ஆகக்கூடிய இடத்துல ஏதாவது ஒரு இன்சிடென்ட் ட்ரிகரிங் பாயிண்ட்டாக மாறும். ட்ரிகரிங் பாயிண்ட்டாக மாறினதுக்கு பின்னாடி ஏதாவது அஜெண்டா இருக்கா, இதெல்லாத்தையும் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தெளிவாக தெரியுதுன்னா, இந்த ஆளும் அரசு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஒன்றும் கிழிக்கலை, அதனால் இப்போ அது சிபிஐகிட்ட போயிடுச்சு. ஸோ சிபிஐ போன்ற ஒரு ஒரு நிறுவனம் வந்து இது ஏன் இப்படி நடந்துச்சு, Tamilnadu டில் எப்படி எப்படி நடக்கலாம் அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கிறது நம்மளோட ஒரு கோரிக்கையாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரி, அப்போது இப்போ நீங்கள் புஸ்ஸி ஆனந்த் மேலே கேஸ் போட்டிருக்கீங்க, நம்ம சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் மேலே கேஸ் போட்டிருக்கீங்க, நான் பெயிலபிள் செக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு வருது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மிஸ்டர் Vijay அவர்கள், அவர் வந்து இப்போ ஒரு சினிமா ஆக்டரை தாண்டி ஒரு அரசியல் தலைவர். அப்போ இந்த அரசியல் தலைவர் அவரோட தொண்டர்கள் இல்லை அவரை பார்க்க வேண்டும் என்று விரும்பி வந்த குழந்தைகள், இளைஞர்கள், குடும்பஸ்தர்கள் இறந்து போயிருக்காங்க. நான் இப்போ இந்த நேரத்தில் பேசுகிற வரைக்கும் திரு Vijay அவர்கள் பப்ளிக்காக வந்து அவரால் எதுவும் பேச முடியல, பேசலை.
இது வந்து ஒரு ரொம்பவே மனசுக்கு வருத்தமாக இருக்குது. காரணம் என்ன, பல இளைஞர்கள் இவரை ஒரு தலைவர் நம்பி வந்திருக்காங்க. தலைவனுக்கு அழகு என்ன அப்படின்னா, இந்த சிப்ஸ் ஆர் டவுன், எப்போ பிரச்சனைகள் அதிகமாக இருக்கோ அந்த நேரத்தில் நிமிர்ந்து வாடா நின்று பார்த்துக்கிறேன், நான் இருக்கேன்டா, நான் உன் கூட நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறது தலைவர். ஆனால் திரு Vijay அவர்கள்ட்ட எல்லாருக்கும் என்ன ஒரு பெரிய வருத்தம், கோபமும் கூட என்ன அப்படின்னா, கரூரில் இந்த சம்பவம் நடக்குது. ஆனால் கரூரில் இந்த சம்பவம் நடந்த உடனே அவர் கரூர்லேருந்து கிளம்பி திருச்சி வந்து திருச்சியிலேருந்து சென்னை வந்துட்டார். நீங்கள் உடனே மக்களை போய் பார்க்கணும் அப்படின்னு கூட சொல்ல, கரூரில் இருந்துக்கலாம்ல, கேம்ப் பண்ணியிருக்கணும்ல, ஏன் அங்கேருந்து நீங்கள் கிளம்பி வரீங்க? அப்போ அவ்வளோ பயமா, அவ்வளோ இன்செக்யூரிட்டியா? மக்களோட உயிர் முக்கியமா, இல்லை அதற்குண்டான அந்த எமோஷன்ஸ் முக்கியமா, இல்லை நீங்கள் இங்கே சென்னை வர்றது முக்கியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஸோ Vijay எப்படி சார் ப்ளேம் பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்வி எல்லாரும் எழுப்புறாங்க. நியாயமான கேள்வி. Vijay அவர்களாம் நான் ப்ளேம் பண்ணல, பட் பல விஷயங்கள் நம்ம இந்த நேரத்தில் பேசியாக வேண்டும். Vijay அவர்களை பார்த்தா ஆஹா கொண்டாட்டமாக 39 பேர் சத்துட்டாங்க அப்படின்னா இருப்பார். அவருக்கும் வலி இருக்கும். இன்ஃபேக்ட் எல்லாத்தோட ஜாஸ்தியான வலி Vijay அவர்களுக்கு தான் இருக்கும், அது எனக்கு புரியுது. ஆனால் அவர் பண்ணியிருக்கக்கூடிய தவறுகள் என்ன, இனிமேல் சரி பண்ண முடியுமா முடியாதான்னு தெரியாது. இதற்கு காரணம் என்ன, அதை Vijay யும் இதை தடுத்திருக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நடிகராக இருக்கும்போது கதை வேறங்க. ஆனால் ஒரு நடிகருக்கும் கடமை இருக்குது. இப்போ ஒரு நடிகர் ஒரு இடத்துக்கு போகிறாரு, அங்கே மக்கள் தொகை ஜாஸ்தியாகுது, ஒரு கூட்ட நெரிசல் ஏற்படுது, இறப்பு ஏற்படுதுன்னா அதில் அந்த நடிகருக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு அல்லு அர்ஜுன் கேஸில் நம்ம பார்க்குறோம். ஆனால் இவர் நடிகரை தாண்டி ஒரு அரசியல் தலைவராக வரார். அரசியல் தலைவராக வரும்போது அவர் மக்களை வழி நடத்த போகிறார், ஒரு ஆட்சியை நடத்த போகிறோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் உள்ளவர். ஸோ Vijay பண்ணியிருக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? அவர் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, தன்னை நம்பி வந்திருக்கக்கூடிய கூட்டத்தை அரசியல் மயப்படுத்தியிருக்க வேண்டும். அப்படின்னா என்ன? டேய் நீங்கள் என்ன பண்ணணும் தம்பிகளா, நண்பா நண்பிகளா அப்படின்னு சொல்கிறார்ல, இந்த ஸ்டேஜில் ஏறி இந்த மேடையில் ஏறி நண்பா நண்பி, அதுக்கு ஒரு பெரிய ஒரு வைப் இருக்குல்ல, அந்த நண்பா நண்பி நீங்கள் சொன்னால் கேட்பாங்கன்னு தெரியுமா தெரியாதா? அப்போது இந்த மரத்து மேலே ஏறி நிற்கிறவன், இந்த கரண்ட் கம்பியில் ஏறி நிற்கிறவன், இந்த ரூஃப் மேலே ஏறி நிற்கிறவன், இவங்கெல்லாம் உங்களோட பொறுப்பா இல்லையா? அவங்களோட உயிரும் அதில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளும் இதுக்கெல்லாம் நீங்கள் பொறுப்பேற்றுக்கணுமா கூடாதா? ஒன்றும் கிடையாது. சிம்பிளாக பல விஷயங்கள் பேசுகிறீங்க. இவரோட ஸ்பீச்சஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர்டாக இருக்கும். ஒரு ஊருக்கு போனான்னா அந்த ஊரோட சிறப்பு, அப்புறம் அந்த ஊரோட லோக்கல் ப்ராப்ளம்ஸ், அப்புறம் அங்கே ஏதாவது மினிஸ்டர் இருந்தாலும் அவரை பற்றி ரெண்டு வார்த்தை பேசுறது, அப்புறம் நண்பா நண்பீஸ் வரட்டுமா வரலையா, எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவரோட ஸ்டைலில் பேசிட்டு போயிடுறாரு. ஆனால் முக்கியமாக அவர் பண்ணியிருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கட்டுப்பாட்டோடு இருங்க, நீங்கள் வந்து இந்த கோர்ட்டு சொல்லியிருக்கக்கூடிய கைட்லைன்ஸை மதிங்க, லா அபைடிங் சிட்டிசன்ஸாக இருங்க. கட்டுப்பாடு முக்கியம் ஐயா, நீ கட்டுப்பாட்டோட இரு, டேய் அங்கே போவாத, நீ கீழே இறங்கு. புசியானன்னு சொன்னால் கேட்க மாட்டா, அப்படி மரத்து மேலே ஏறாதுன்னு சொன்னால் கேட்க மாட்டா, அப்படி நீங்கள் சொன்னால் கேட்பாங்க.
அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அட்ஹேர் டு the rules. என்னை பார்க்க வர்றதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா, சிரமமாக இருந்துச்சுன்னா வராதிங்கன்னு உங்கள் வாயில வரணும். இந்த அறிக்கை கொடுக்கறது, இந்த அவர் சொல்கிறது, இதை இவர் போடுறது, ட்விட்டரில் போடுறது வேலைக்கு ஆகாது. நீங்கள் சொல்லியிருக்கணும். அது செய்ய தவறுனது ரொம்ப பெரிய தவறாக நான் கருதுகிறேன். இதை Vijay அவர்கள் இனிமேலாவது செய்யணும். அதாவது அவருக்கு அரசியல் இது கண்டினியூ பண்ணுவாரா என்ன நமக்கு தெரியல. அவர் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது இராணுவ கட்டுப்பாட்டோட லா அபைடிங் சிட்டிசனாக, சட்டத்தை மதிக்கக்கூடிய சிட்டிசனாக, அப்படி என்னை பார்க்க முடியலையா பரவாயில்ல, நீ வந்து வெளியிலேருந்து கட்சி வேலையை செய் அப்படின்னு சொல்கிறது. இதற்கு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்சி கட்டமைப்பே கிடையாது. இதில் அவர் செகண்டு முக்கியமாக கொடுத்துருக்க வேண்டியது இது. அரசியலுக்கு வரீங்கன்னா அரசியல் மயப்படுத்தணும். அப்படின்னா ஒரு 10,000 பேர் கூடுற கூட்டம்னா 1000 பேர் நீங்கள் பொறுப்பு போடணும். அந்த பொறுப்பு போடுறவங்க என்ன பண்ணணும்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை இருக்கணும். வெறும் அந்த பஸ்ஸை சுற்றி மட்டும் இருந்தால் பத்தாது. 10,000 பேர் வராங்களா, ஒவ்வொருத்தரும் 10 பேரை பார்த்துக்கணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்த எல்லாரும் பண்ணுறாங்க. அதிமுக பண்ணுது, பாஜக பண்ணுது, நாம் தமிழர் ட்ரை பண்ணுறாங்க, திமுக சிறப்பாக செய்யுது. இவங்க எல்லாம் பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி. வரக்கூடிய கூட்டம் வந்து போக வேண்டும். இதற்கு சிறந்த உதாரணம் என்னன்னா திரு விஜயகாந்த் அவர்கள் மனசுல அந்த பயம் எப்பவுமே அவருக்கு இருந்தது. எல்லா கூட்டம் முடிஞ்ச பிறகு மேலே நின்று கேட்பார், எப்பா எல்லாரும் சேஃபாக வீட்டுக்கு போய் சேரணும், பிரச்சனைகள் வரும், அதனால நீங்கள் அதெல்லாம் பிரச்சனைகளை இறங்காமல் நீங்கள் வீட்டுக்கு போய் சேரணும். வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டு மண்டல தலைவர் மாவட்ட தலைவர் சொல்லணும், அவங்ககிட்ட கேட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன். அப்போ எத்தனை பெரிய கூட்டம் கூடினாலும் அவங்க போய் சேர்ந்தாங்களா அப்படிங்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் எடுத்துக்கிறார். இது ரொம்ப முக்கியம். ஸோ இது ரெண்டுமே பண்ண தவறுனது இங்கே வந்து ஒரு பெரிய குற்றம். நான் என்ன சொல்ல வரேன்னா, இதை அவர் கம்ப்ளீட்டாக தவறிட்டாரு, இது அவரோட தப்பு அப்படின்லாம் நான் சொல்ல வரல. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது Vijay அவர்களை ரொம்ப பாதிச்சிருக்கும். இத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னா he cannot sleep peacefully, எனக்கு நல்லா தெரியும். ஆனால் கூட வச்சிருக்கவங்க பாருங்க, கூட வச்சிருக்கவங்க எப்படி அட்வைசர்ஸ் வச்சிருக்காங்க, இதுக்கு முன்னாடி திமுகல இருந்தவங்க இல்லை, எப்படி அரசியலில் ஜெயிக்கணும், எப்படி சீட்டு வாங்கணும் அப்படிங்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, எப்படி நீ மக்களை வழிநடத்த போற. இருக்கக்கூடிய ஜாம்பவான் கட்சிகள்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு ஊன்ட்ட வராங்கன்னா அப்போ நீ மக்களை எப்படி வழிநடத்த போற, நீ எப்படி ஒரு லீடராக போற அப்படின்னு உங்க கூட இருந்து கைட் பண்ணக்கூடிய ஆட்கள் வேணும். யாராவது ஒரு தடவை உங்களுக்கு சொல்லியிருப்பாங்களே, இருக்கக்கூடிய பெரியவங்க எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட இருந்து அட்வைஸ் வாங்கி நான் எப்படி செயல்பட வேண்டும், நான் வந்து என்ன பண்ண போறேன், என் மக்களுக்கு எப்படி நான் வழிகாட்ட போறேன், எதுவும் கிடையாது. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. வெறும் கூட்டத்தை பார்க்கணும், எலெக்ஷன் எப்படியாவது ஜெயிச்சிடணும், அதுக்கப்புறமா வந்து நடிகர்கள் ஜெயிச்சு அப்புறம் ரொம்ப பாப்புலராக இருப்பாங்களே அப்படிங்கிற நினப்பு தான் இங்கே குழப்ப கெடுக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது திரு ரஜினிகாந்த் அவர்கள் எவ்வளோ பரவாயில்ல. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் சொல்கிறார் ஒரு கூட்டத்தில், சார் டிசம்பர் 12ஆம் தேதி நான் ஏன் ஊரில் இருக்க மாட்டேன் அப்படின்னா, என்ன பார்க்கறதுக்கு பல பேர் ஊர்லேருந்து வருவான் சார், பஸ்ஸு பிடிச்சி வருவான், லாரி பிடிச்சி வருவான், வண்டி பிடிச்சி வருவான், வந்து இங்கே கூட்ட நெரிசலில் செத்து போவாங்க, அது என்னால் தாங்க முடியாது. ஏற்கனவே இந்த மாதிரி தான் ஒரு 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 10-15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 3 பேர் ஒரு காரில் வந்து இறந்து போனாங்க. அவங்க குடும்பத்துக்கு ஆட்களை நான் பார்க்கும்போது என்னால் அதை தாங்க முடியல. அப்போ அந்த கன்சர்ன் ரொம்ப முக்கியங்க. அரசியலில் அந்த கன்சர்ன் ரொம்ப முக்கியம். இப்போ திமுகவை நம்ம கழுவி கழுவி ஊற்றுறோம் அப்படின்னா அவங்களை எதை பற்றியும் கன்சர்ன் கிடையாது. நாடகம், இந்த மீடியா பவர், அதை வச்சு அவங்க ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. நீங்களும் அந்த கன்சர்ன் இல்லாமல் ஆயிடுவீங்களோ அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா தொண்டர்கள் எப்படி இருக்காங்க பாருங்க, உங்களை ஃபாலோ பண்ணிட்டே வரான், பைக்கில் ஃபாலோ பண்ணிட்டே வரான், முன்னாடி இடித்து கீழே விழுந்து மறுபடியும் எந்திரிச்சு ஓடி வரான்.
எப்படி எப்படி இந்த மனப்பான்மை நாளைக்கு ஒன்றும் இல்லைங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி NDTV reporter ஒருத்தர் வராரு, அவர் தலையில் துண்டு போட்டு அவன் பக்கத்துலேயே ஆடி வராங்க. அப்போ மற்ற ஸ்டேட்ஸில் இருக்கக்கூடிய மக்கள், உலகமெங்கும் இருக்கக்கூடிய மக்கள் நம்மளை பார்த்து எப்படி சிரிப்பாங்க? அப்போ இதுதான் நமக்கு தேவை. அப்போ இதெல்லாம் திரு Vijay அவர்கள், Vijay என்னங்க பண்ண முடியும், பசங்க அப்படி பண்ணுறாங்க. Vijay அவர்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லணும், ஒழுக்கம் முக்கியம் அப்படிங்கிற விஷயத்த எல்லா இடத்துலையுமே சொல்லணும். ஏன்னா இப்படி தான் இருக்காங்கன்னு தெரியுது. அப்போ எல்லா ஸ்டேஜ்லையும் அவர் சொல்லணும். அவர் சொல்கிறது இல்லையே. இங்கே Vijay ஐ பற்றி நம்ம எவ்வளோ பேசுகிறோம், திமுகவை பற்றி பேசுகிறோம். முக்கியமாக பெற்றோர்கள், தயவு செய்து பெற்றோர்கள் புரிஞ்சுக்கோங்க. எவனாச்சும் இந்த மாதிரி நான் வந்து இந்த தலைவனை பார்க்குறது அந்த கூட்டத்தில் போகிறேன், செல்ஃபி எடுக்கிறதுக்கு போய் காட்டுறேன், இந்த காரில் போகும்போது சைடில் செல்ஃபி எடுத்து காட்டினா பலார்னு தாய் தந்தையராக விடுங்க ஒன்று. ஏன்டா பெத்து வளர்த்து ஆளாக்கி எவனோ ஒருத்தன் போறான்னு அவன் காரில் போயிட்டு இருக்கும்போது சைடில் செல்ஃபி எடுக்கிறது ஒரு சாதனையாடா? இதெல்லாம் ஒரு சாதனையா? காரி துப்புற மாதிரி இல்லை உங்களுக்கு. உங்களுக்கே நான் என்ன சொல்றேன்னா, இந்த பசங்க, இதெல்லாம் பார்க்கக்கூடிய பசங்கள், ஓ Vijay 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 ஓகே நல்ல விஷயம்தான், ஆனால் ஒரு அளவோட வச்சுக்கோங்க. நாளைக்கு உன் பசங்க கிட்ட போய் காட்டும்போது இந்த ஃபோட்டோ எடுத்து காட்டினேன்னு வைங்களேன், எப்பா அந்த ஆள் காரில் அங்கே போய்கிட்டு இருக்க, அப்படி நீ வண்டியிலே துரத்தி போய் ஃபோட்டோ எடுத்தால என்ன சாதனைன்னு உன்னை பார்த்து கேட்க மாட்டா? அப்படி எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கட்டும், நரேந்திர Modi அவர்களாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை சச்சின் டெண்டுல்கராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும்ங்க, அவரும் மனிதன், நீங்களும் மனிதன். உங்கள் லைஃப்பை ரிஸ்க் பண்ணி அங்கே போய் இந்த வேலையை பண்ணீங்கன்னு வைங்களேன், அது ஒரு கேவலமான செயல்பாடு. இது கெத்து கிடையவே கிடையாது. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இதை கெத்துன்னு உன்ட்ட எவனா சொல்லி கொடுத்தானா உன்னை பகடக்காயாக யூஸ் பண்ணுறான். இளைஞர்களுக்கு இந்த விழிப்புணர்வு வர வேண்டும். இந்த சம்பவத்துக்கு அப்புறமாவது இந்த விழிப்புணர்வு வரும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அடுத்தது Vijay அவர்கள் இன்னொன்று என்ன புரிஞ்சுக்கணும்னா, அவர் இனிமேல் ஸ்டார் கிடையாது, அவர் வந்து பப்ளிக் பர்சனாலிட்டி. நீங்கள் வந்து பப்ளிக் வேலை செய்கிறது தான் உங்களோட முக்கியமான விஷயம். சாட்டர்டே வரேன், ஒரு நாள் வரேன், நான் இந்த டைமுக்கு சொன்னால், நான் 8 மணிக்கு சொன்னால் 12 மணிக்கு வந்தாலும் பரவாயில்ல, மக்கள் வெயிட் பண்ணுறாங்க. தவறு. இந்த கூட்ட நெரிசலில் இத்தனை நேரம் வெயிட் பண்ணது ஒரு பெரிய பிரச்சனை. அதுதான் அந்த டிஜிபியோட ப்ரெஸ் மீட்டில் அவர் சொல்கிறாரு. டிஜிபி என்ன சொல்கிறாருன்னா, 12 மணிக்கு வரேன்னு சொன்னவர் 7 வரைக்கும் வரலங்க. அப்போ அங்கே கட்டமைப்பு இல்லாத பிரச்சனை பாருங்கள். கட்டமைப்பு இல்லாதனால, கட்டமைப்பு இருந்ததுன்னா அவங்கள வந்து ரெகுலராக போய் பார்த்துப்பாங்க. 100 பேருக்கு இந்த 2 பொறுப்பாளர்கள் அவங்க போய் பார்த்துப்பாங்க. கட்டமைப்பு இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாம் கூடி அப்படியே வராங்க. அப்போ அந்த டைம் இருக்குது பார்த்தீங்களா, அரசியல்வாதிக்கு ரொம்ப முக்கியம். அந்த டைம் மெயின்டெனன்ஸே இங்கே எல்லாம் போச்சு. அவருக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த அரசியல் மயப்படுத்துறது ஏன் இவ்வளோ முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆம்புலன்ஸ் ஓட்டி வராங்க பார்த்தீங்களா, அதில் நான் கண்டிப்பாக ஒத்துக்கிறேன். நடுவில் நிறைய ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்துட்டு சும்மா அனுப்புறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இதை EPS அவர்கள் பாயிண்ட் பண்ணியிருக்காரு, மற்றவங்களும் பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸை போட்டு அடிச்சு பொழந்து கட்டியிருக்காங்க உங்கள் ஆட்கள். இது எவ்வளோ பெரிய தவறான விஷயம். இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, கட்சி கட்டுப்பாடு இல்லை, கட்சி கட்டமைப்பு இல்லை. இதெல்லாத்தையும் நினைவில் கொள்ள வேண்டும் Vijay அவர்கள். நான் வந்து அவரை கிரிட்டிசைஸ் பண்ணோம் அது இதுக்காக சொல்ல வரல. இதெல்லாம் ரொம்ப பெரிய குற்றங்கள். ஏன்னா இந்த ஃபோர்சைட் இல்லை அப்படின்னா அரசியலுக்கு வந்தும் ஜெயிச்சும் ஒரு பிரயோஜனம் இல்லை. இப்போ இந்த நிலைமைக்கு காரணமே என்ன அப்படின்னா அந்த தொலைநோக்கு பார்வை இல்லை. முக்கியமாக இந்த ஆளும் அரசு இந்த ஆன்டி டெமோக்ராட்டிக் ஃபேஷிஸ்ட் மைண்ட் செட்டை முதல்ல ஒத்தி வைக்கணும்.
இல்லைனா நீங்கள் என்னதான் ட்ராமா போட்டாலும் என்னதான் நீங்கள் காசு கொடுத்தாலும் மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த பிரச்சனைக்கு காரணம் மோசமான ஒரு அரசாங்கம் இங்கே இருக்கிறது தான். அதனால தான் ஒரு பொலிட்டிக்கல் ரேலியை நடத்த முடியல. அதே போல் Vijay அவர்கள், Vijay ரசிகர்கள் அவர்கள், இல்லை Vijay யோட ஃபாலோவர்ஸ், நீங்கள் அவரை என்ன கூப்பிட்றீங்கன்னு நமக்கு தெரியல. அவங்கெல்லாம் சுய பரிசோதனை பண்ண வேண்டும். என்னடா நம்ம பண்ண போகிறோம்? சரி, அப்படியே Vijay ஜெயிச்சிட்டாருன்னு வைங்க, இந்த கூட்டத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்த கேள்விகள் எல்லாம் உங்கள் மனசில் இருக்கும். அப்படி இல்லைன்னா சில விஷயங்களை விதைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. இணைந்ததுக்கு நன்றி. மறுபடியும் அந்த 39 குடும்பத்துக்கு வேண்டியும் நம்ம வேண்டிக்கிறோம். அது எவ்வளோ கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிற நமக்கு தெரியும். இனிமேல் இது Tamilnadu டில் நடந்த மாதிரி வேறு எங்கேயுமே நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லா வல்ல இறைவன்கிட்ட நம்ம வச்சிருக்கக்கூடிய வேண்டுகோள். வணக்கம்.